ஓம் சரவண பவா வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 நாட்கள் மகா கந்த சஷ்டி விரதம் சிறப்பாக நடைபெற்று வருது. இந்த 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் எந்த முறையில் விரதம் இருக்கணும், எப்படி விரதம் இருக்கணும், கேட்ட வரம் கிடைக்கக்கூடிய முக்கியமான விரதமாக சொல்லக்கூடிய மிளகு விரதம் வழிபடும் முறை என்ன, விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் முதல் முறையாக மாம்லாக் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. கேட்ட வரங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான விரதங்கள் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். 48 நாட்களுக்குள் வந்து விரதம் நிறைவேறும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். கந்த சஷ்டி விரதத்தில் எப்படி பல வகைகள் உண்டோ அதே போல் இதை கடைபிடிக்கும் நாட்களும் பல வகைகள் உண்டு. சிலர் 48 நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த விரத முறைகளை கடைபிடிச்சிருப்பீங்க, சிலர் 21 நாட்கள் கடைபிடிச்சிருப்பீங்க, சிலர் 11 நாட்கள் கடைபிடிச்சிருப்பீங்க, சிலர் 7 நாட்கள் கடைபிடிச்சிருப்பீங்க. இப்படி இந்த நாட்கள் எல்லாம் தவற விட்டவர்கள் பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் அல்லது 6 நாட்கள் இந்த நாட்களில் நீங்கள் விரத முறைகளை மேற்கொள்ளலாம். அப்படி 7 நாட்களும் கந்தசஷ்டி விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், எப்படி வழிபட்டால் 7 நாட்களும் கந்தசஷ்டி விரதம் இருந்த பலனை நம்ம பெற முடியும், முருகப்பெருமானினுடைய அருளை பெற முடியும் என்பதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். உன்னதமான இந்த மகா கந்தசஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுடைய அருள் வேண்டி நம்முடைய வாழ்வில் இருக்கும் பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்காக இருக்கப்பட்ட ஒரு விரதம்தான் இந்த மகா கந்தசஷ்டி விரதம். மாதந்தோறும் சஷ்டி திதி வந்தாலும் ஐப்பசி மாதத்தில் தீபாவளிக்கு பிறகு வர்ற அமாவாசைக்கு மறுநாளான பிரதமை திதி துவங்கி சூரசம்ஹாரம் நடைபெறும் சஷ்டி திதி வரையிலான இந்த 6 நாட்களும் சிலர் விரதம் இருப்பாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்திற்கு அடுத்த நாள் நடைபெறும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவம் வரை பார்த்தீங்கன்னா 7 நாட்களும் விரதம் கடைபிடிப்பார்கள். ஆனால் உடல்நிலை, சூழ்நிலை போன்ற பலவிதமான காரணங்களால் முருக பக்தராக இருந்தாலும் துன்பங்கள் தீர்ந்து வேண்டுதல்கள் நிறைவேற முருகரை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என நினைத்தாலும் இருக்க முடியாமல் போயிருக்கும். இதனால் நம்மால் விரதம் இருக்க முடியவில்லையே என்று முருக பக்தர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருப்பாங்க. இதனால் முருகனின் அருள் நமக்கு கிடைக்காதா என மனம் வருத்தப்பட தேவையில்லை. கந்த சஷ்டியில் 7 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி திதி வரும் சூரசம்ஹார நாளான அக்டோபர் 27ஆம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும் கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை நீங்கள் பெற முடியும். அப்படி சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளை பூரணமாக நம்மளால் பெற முடியும். அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எந்த முறையில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அக்டோபர் 27ஆம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து என்ன காரணத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து வேண்டி அந்த காரியம் நல்லபடியாக நிறைவேற வேண்டும் என்பதை சொல்லி நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதத்தை துவங்கும் போது முருகா நீயே துணை, என்னுடைய விரதத்தை நன்றாக நிறைவு செய்ய அருள் செய்து என்னுடைய விரதம் முழு பலனை தந்து உன்னுடைய அருளால் என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று அருள் செய் முருகா என்று மனதார வேண்டிக் கொண்டு விரதத்தை துவங்குங்கள்.
ஒரு நாள் வழிபாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் 6 நாட்கள் காப்பு கட்டி வழிபடுவது போல் அந்த ஒரு நாள் மட்டும் கூட நீங்கள் காப்பு கட்டி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நீங்கள் காப்பு கட்டி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் கலசம் வைத்து வழிபாடை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் முருகர் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பொருட்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜையில் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக பூஜையின் போது பார்த்தீங்கன்னா சர்க்கோண தீபம் ஏற்றுவது சிறப்பு. முழுவதுமாக உபவாசம் இருக்க முடிந்தால் விரதம் இருக்கலாம். இல்லை என்றால் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கொண்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தின் போது பார்த்தீங்கன்னா மிக கடுமையான விரதமாக சொல்லக்கூடிய விரதம் பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் மேற்கொண்டு விரதம் இருக்கிறவங்களுக்கு அவங்க நினைத்த காரியங்கள் 48 நாட்களுக்குள் நடக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் எப்படி விரதம் இருக்கிறோமோ அந்த 6 நாட்களும் ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு மிளகு என்ற கணக்கில் இரண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகு அப்படின்னு அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். நீங்கள் இந்த விரதத்தை சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது 6 மிளகு ஒரே நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் விரத முறைகளை மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் அந்த 6 மிளகை வைத்துக்கொண்டு நீங்கள் மிளகு விரதத்தை அன்று ஒரு நாள் முழுவதும் நீங்கள் அந்த மிளகு மட்டுமே சாப்பிட்டு தண்ணீர் பருகி நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை இந்த கடுமையான விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை என்றால் பால் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை என்றால் ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை இந்த விரதத்தை இருப்பது சிரமம், நீங்கள் கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகள் வைத்திருக்கும் தாய்மார்களாக இருந்தாலும் சரி, 3 நேரமும் சைவ உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த விரத முறைகளை நிறைவு செய்து கொள்ளலாம். முருகருடைய அருளை பெற சூரசம்ஹாரம் அந்த ஒரு நாள் மட்டும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி, முல்லை, செம்பருத்தி ஏதாவது மலர்களை சூட்டி முருகருக்கு பால் மற்றும் பழம் மற்றும் நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். முக்கியமாக அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா வேல்மாறல், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் இது போன்ற முக்கியமான பாடல்களை நம்ம பாடணும். அது மட்டும் இல்லாமல் முழுவதுமாக முருகரை சிந்தையிலே நிறுத்தி ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம உச்சரித்து கொண்டே இருக்கணும். முடிந்தால் அருகில் உள்ள முருகர் கோவிலுக்கு சென்று முருகரையும் சூரசம்ஹாரம் நிகழ்வையும் நீங்கள் தரிசனம் செய்து வரலாம். வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்கன்னா டிவியில் சூரசம்ஹாரத்தை கூட நீங்கள் கண்டு தரிசனம் செய்யலாம். சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா மாலையில் முருகப்பெருமானுக்கு பலவிதமான கலவை சாதங்கள் அல்லது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளணும். சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் சட்கோண தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு முருகருக்கு படைத்த பால் அல்லது சாதத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துவிட்டு நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்ய அருள் புரிந்ததற்கு முருகப்பெருமானுக்கு மனதார நன்றி தெரிவிக்க வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடணும். முடிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் முருகருடைய விக்கிரகம் அல்லது வேல் வைத்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அபிஷேகம் செய்யணும். இப்படி சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலிருந்து மாலை வரை பார்த்தீங்கன்னா இந்த வழிமுறைகளை எல்லாத்தையும் பின்பற்றி நீங்கள் விரத முறைகளை மேற்கொள்ளணும். இப்படி ஒரு நாள் விரதம் இருந்தாலும் 7 நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருந்த பலனை பெற முடியும். சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் இருக்கலாம். இல்லை என்றால் மறுநாள் திருக்கல்யாணம் முடியும் வரை கூட இந்த விரதத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம்.
சூரசம்ஹாரம் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் இந்த விரத முறைகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அன்று மாலை நேரத்தில் இந்த கலசத்தை நீங்கள் விசர்ஜனம் செய்யலாம். இல்லை என்றால் திருக்கல்யாணம் முடிந்து கூட நீங்கள் கலசத்தை விசர்ஜனம் பண்ணலாம். சூரசம்ஹாரம் மறுநாள் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் அதி விமர்சையாக பார்த்தீங்கன்னா கோவில்களில் நடைபெறும். நீங்கள் கோவிலுக்கு சென்று நீங்கள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு பிறகு வீடுகளுக்கு வந்துட்டு நீங்கள் வீட்டில் முருகருக்கு நீங்கள் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் செஞ்சுட்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த ஒரு நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்று அடுத்த நாள், இந்த 2 நாட்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விரத முறைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நாள். முக்கியமான நாள்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் அன்று அந்த ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விரத முறைகளை மேற்கொள்ளலாம். முருக வழிபாடு என்பது அருணகிரிநாதரை பொறுத்தவரை ஒரு சாதாரண வழிபாடு மட்டுமல்ல. முருகரே எல்லாம் என்ற சரணாகதி நிலை வேண்டும் என்கிறார் அருணகிரிநாதர். அந்த பக்குவம் வருவதை துணை செய்வதுதான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. ஓம் சரவணபவ முருகருக்கு அரோகரா. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்று முருகரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத கட்டாயம் தெரிஞ்சிருப்பீங்க. வழிபடும் நாள் நேரம் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.